முன்னாடி ஈமானும் அமலும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, குடும்பம் எல்லாம் ஒத்துமையா இருந்துச்சு. அண்ணன் தம்பி 8 பேர் 10 பேர் என்ன சந்தோஷமா இருந்தாங்க. காரணம் எங்கள்கிட்ட காசு பணம்லாம் எதுவுமே இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனாலும் ஈமான் இருந்தது, தொழுகை இருந்தது, ஈமான்ல பிடிப்பு இருந்தது, ஒற்றுமையாக இருந்தார்கள். இன்றைக்கு அது காணாம போயிடுச்சு, எல்லாம் காணாம போயிடுச்சு. அமல் ஈமான். ஆறாவது ஸலாத்து அலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து மேல ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருப்பது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்கிவிடும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா, நாயகமே, ஒரு நாளைக்கு என் வேலையெல்லாம் போக மிச்சம் இருக்கிற நேரத்தில் 3ல ஒரு பகுதி உங்க மேல செலவாத்து ஓதுறேன் நாயகமே. பெருமானார், இன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக், கொஞ்சம் அதிகமாக்கினா உனக்கு தான் நல்லது. அப்ப அரைவாசி ஒதிக்கிறேன் நாயகமே. இன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக், என்ன கொஞ்சம் சேர்த்து ஓதுனா உனக்கு தான் நல்லது.
ஓய்வு நேரம் முழுவதும் இந்த நாவு உங்களின் மீது சலவாத்தை ஓதும் நாயகமே, ஓய்வு நேரம் முழுக்க. பெருமானார், இதன் யக்ஃபீக ஹம்முக் வ யுத்ஹிபுக தம்புக்,
உன் கவலையை அல்லாஹ் போக்கி விடுவான், உன் பாவத்தை ரப்பு மன்னித்து விடுவான்.